Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்படித்தான் சில மனிதர்கள் இப்படித்தான் சில மனிதர்கள் தங்கமே தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்து விட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகத்தில் இருக்கிறார்கள். நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்க வேண்டுமென்றால் ஒரு சில மனிதர்களை பற்றி அறிஞ்சிக்கோ, புரிஞ்சிக்கோ, ஏற்றுக்கோ, விட்டுவிடு. எல்லாம் இருக்கணும். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்ய இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்கிறாய்? உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை அறுவடைக்குரிய நாளும் எழுதப்பட்டு விடுகிறதே. அதனால் உறவை கண்டு நீ மயங்கலாமா? பிரிவு கண்டு வருந்தலாமா? இருக்கும் வரை தானே நிஜத்தை நேசிக்கணும். நீ இல்லாமல் போனால் நினைவுகளை நேசிக்கணும், அவ்வளவுதான். நெஞ்சம் இருக்கும் வரை யாரையும் நேசிக்க மறக்கக்கூடாது. தெளிந்த மனசோடு இருக்கணும். ஏன் இந்த நேரத்தில் குழம்பிக் கொண்டிருக்கிறாய், தடுமாறுகிறாய், உன்னை நீயே திசை மாறிக்கொண்டிருக்கிறாய்? உனக்கு எந்த நேரத்தில் எந்த சூழல் தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். நிறைய பேர் உன்னுள் உள்ள நிறைய பேர் உன்னை விட மிக பயங்கரமான கொடிய துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். நீ பார்க்கத்தானே செய்கிறாய், கேட்கத்தானே செய்கிறாய். ஆனால் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைய மாட்டேங்கிறாயே. உனக்கு நல்லதும் கிடைக்கணும், நலமும் கிடைக்கணும் என்றால் பாக்கியசாலியாக இருக்கணும். அதை விட்டுட்டு இவர்களுக்கு மட்டும் இப்படி, அவர்களுக்கு மட்டும் இப்படி என்று போட்டி போடக்கூடாது. எல்லாம் உன்னை வந்து சேரும். எப்போ எதெது உன்னை வந்தடைய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நம்பிக்கையோடு இருக்கணும். நீ நினைப்பது நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஒன்று தெரியுமா? தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கணம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். உண்மைதானே? அதைத்தான் சொல்ல வந்தேன். அப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் எந்த இடத்தில் சாய வேண்டும் என்று இருப்பார்கள். நிலையாக இருக்க மாட்டார்கள். நிலையில்லாத மனிதர்கள் நிலையில்லாத மனிதர்கள் உனக்கு தேவையா? இந்த இடத்தில் உன்னை பற்றி கொள்ளணும், இந்த இடத்தில் உன்னை பற்றி கொள்ளக்கூடாது, இந்த இடத்தில் உன்னை விட்டு தள்ளணும், இந்த இடத்தில் உன்னை விட்டு தள்ளக்கூடாது, கெட்டியாக பிடிச்சிக்கணும் என்று பல விதிமுறைகளை வைத்து கொண்டு வார்கள். ஆனால் அவர்கள் ஒருமுகப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. நல்லவர்களும் அல்ல என்று சொல்ல முடியாது, கெட்டவர்கள் அல்ல என்றும் சொல்ல முடியாது. நடுத்தரமானவர்கள். ஆனால் உனக்கு நடுத்தர மனிதர்கள் தேவையில்லை. நல்ல மனிதன் மட்டும்தான் தேவை.
நடுத்தர மனிதன் இங்கிட்டும் மாறுவான், அங்கிட்டும் மாறுவான். கெட்ட மனிதனும் எப்பயுமே உன்னை வாழ விட மாட்டான். அவ்வளவுதான். ஒவ்வொருக்கொருவர் வித்தியாசத்தை பார்த்துக்கோ. உன் வாழ்க்கை ஒரு போராட்டக்களம்தான். ஆனாலும் அந்த போராட்ட களத்தில் தான் மீண்டு வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ பட்ட வேதனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால் நிறைய சோதனை கட்டத்திலிருந்து நீ மீண்டு வரத்தான் செய்யணும். என் முகத்தில் எப்போது மகிழ்ச்சி கிடைக்கும் சாயி, புன்னகை கிடைக்கும் சாயி என்று எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தானே நானும் நினைக்கிறேன். உனக்கு வந்த பிரச்சனைகள் வந்த சுவடு தெரியாமல் பனி போல் விலக வேண்டும் என்று தானே நான் நினைக்கிறேன். கலங்கி நிற்கலாமா? கலங்கி நிற்கும் பிள்ளைக்கு நான் நிச்சயம் எந்த நேரத்தில் எந்த விடிவை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். கவலையே படாதே. நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாழ்க்கை வண்ணமயமாக பிரகாசமாக ஜொலிக்கணும்னா நீ நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பித்தான் ஆகணும். நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிடக்கூடாது. எதையும் யாராலும் மாற்ற முடியாது. ஒரு சில இடத்தில் வேடிக்கை மட்டும் பார். உன் வேலையை மட்டும் கவனி. மற்ற வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்தும் படிக்க தெரிந்த எனக்கு எது நல்லது என்று செய்ய தெரியாமல் இருக்குமா? எல்லாம் தெரியும். விதியின் மாற்றமும் தெரியும், உன்னுடைய மாற்றமும் தெரியும். அவ்வளவுதான் சொல்வேன். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் திட்டினாலும் கவலைப்படாதே. ஒரு சில நேரத்தில் நீ எதிர்த்து போராடாதே. கசப்பான அனுபவத்தை பெற்று விடுவாய். சிரித்த முகமாக காட்டிக்கொள். கடுகடுவென்று இருக்காதே. சிடு சிடுவென்ற குணம் ஆளையே அழித்துவிடும். இருந்த இடம் தெரியாமல் இடையிலேயே காணா போய் விடுவாய். யார் அழுதாலும் திரும்பி வர முடியாது. வாழ்க்கை விசித்திரமானது. வாழ்க்கை புனிதமானது. விசித்திரத்திலும் நிறைய கற்றிருப்பாய், புனிதத்திலும் நிறைய கற்றிருப்பாய். கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கும்போது இன்னும் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி போல் திரட்டிக்கண்டே இருக்கக்கூடாது. எதை எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பளிச்சென்று சொல்ல முடியுமோ சொல்லிவிடு. உன் குரலுக்கு நிச்சயம் பதில் குரல் கொடுப்பேன். உன் வேண்டுதல்கள் தானாகவே நிறைவேற நான் வேலை செய்வேன். என் மேல் முழு நம்பிக்கை வைக்கணும், அவ்வளவுதான். நீ நினைக்க முடியாத அற்புதத்தை பெற வேண்டுமென்றால், உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நிகழ்த்த வேண்டுமென்றால் நான் காட்டும் வழியில் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். இது பொய்யே ஆகாது. வாழ்க்கையில் நீ முச்சி நிச்சயம் முன்னேற வேண்டும். அதற்காக எல்லா நன்மைகளையும் நீ செய்தாக வேண்டும். அவ்வளவுதான். உன் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட அனைத்துக்கும் பதில் கூற நான் தயாராகிவிட்டேன். நீ உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்த போதெல்லாம் உன் சாயப்பா இருக்கிறார், வருவார் என்று நிச்சயம் உன் மனம் சொல்லி இருக்கும். உன் கண் கண் கலங்குகிறது இப்போது. உண்மையை சொல்லிவிட்டீர்கள் சாயி என்கிறாய். அதே போல்தான் நீ சற்றும் எதிர்பார்க்காதவாறு என்று உன் மனதை மாற்றினேன். இந்த பதிவு உனக்கானது. வார்த்தைகளில் நீ நன்றி சாயப்பா என கூறுவது கேட்கிறது. சவாலாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கடந்து வந்து விட்டாய். உனக்கு நான் உனக்கான எல்லையில்லாத சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. எல்லா செல்வ வளங்களும் பெற்று குபேர வாழ்க்கை வாழ செய்ய போகிறேன். உன்னிடத்தில் எப்போ வர வேண்டுமோ அப்போது வந்து உனக்கானதை நான் செய்து முடித்து தருகிறேன். உன் பொறுமைக்கு பலன் கிடைக்கப் போகிறது. உன் நம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. பலனும் உழைப்பும் முயற்சியும் வெற்றியும் என ஒரு சேர உன்னிடத்தில் கிடைக்கப் போகும்போது அதிர்ச்சியில் உறைந்து போவாய். ஓம் சாய்ராம்.